இந்த இடத்துல வலிச்சதுனாலே பயந்துக்கிறாங்க. அதுவும் லெஃப்ட் சைட்ல செஸ்ட்லயோ பிரஸ்ட்லயோ இல்ல இந்த இது இருக்கு இல்லைங்க ரிப்ஸ், இந்த இடத்துல எல்லாம் பெயின் வந்தா இல்ல ஷோல்டருக்கு அடியில வந்தா இந்த பிரஸ்ட் ஆர் செஸ்ட்ல இந்த இடம் மேல இங்கெல்லாம் வலிச்சா ரொம்பவுமே பயந்துக்கிறாங்க. நிறைய தடவை 30-40 தடவை இசிஜி எடுக்கிறது, எக்கோ எடுக்கிறது, ட்ரெட்மில் டெஸ்ட் எடுக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதை சொன்னாலும் நம்ப கூட மாட்டேங்கிறாங்க. திரும்ப இல்ல இது சர்வைக்கல்ல வர்ற ப்ராப்ளத்துல ரேடியேட் ஆகி வரும், வெறும் மசில் பெயின்னால வரும், ஈவன் சம்டைம்ஸ் இன்னும் கொஞ்சம் கேஸ்ட்ரைட்டிஸ் அந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் ட்ரபிள்ல தான் வரும் அப்படின்னா அதை நம்ப கூட ரெடியா இல்ல. ஈவன் இசிஜியே அவங்களுக்கு ஒன்னும் இசிஜி எடுத்து கார்டியாலஜிஸ்டே ஒன்னும் இல்லைன்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப அந்த டாக்டரே அவங்கள திட்டுற அளவுக்கு திரும்ப திரும்ப அங்க போய் நிக்கிறாங்க. ஏப்பா இத்தனை தடவை வந்து அதை டெஸ்ட் பண்றேங்கிற அளவுக்கு. இது எப்படி மனசுக்குள்ள அந்த மாதிரி உங்களுக்கு வருதுன்னு தெரியல. இப்போ நான் அதை பத்தி தான் சொல்ல போறேன். அந்த பெயின் குறையறதுக்கே எக்ஸசைஸ் சொல்லி தர போறேன். அந்த எக்ஸசைஸ்ல பெயின் குறையுதான்னு பாருங்க. குறையறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அதுக்குன்னு நிறைய எக்ஸசைஸ் இருக்கு, அதையெல்லாம் செஞ்சா கன்ஃபார்மா குறையும். பட் இப்ப இருக்கிற இந்த குறுகிய நேரத்துல நான் 3-4 எக்ஸசைஸ் சொல்லி தர பாக்குறேன். அது கண்டிப்பா அது குறையும். அது தவிர ஹோம் ரெமெடிஸ் அதுக்கு என்ன பண்ணலாம் அதெல்லாம் சொல்லித்தரேன். சோ இந்த இடத்துல இருக்கிற பெயின் வந்து இந்த பெயினோட நின்றுச்சுன்னா கூட அவங்க அவ்வளோக்கா பயப்படுறது இல்ல. கையில கரண்ட் ஊறுற மாதிரி இருந்தாலோ இல்ல கை விரல் மரமரப்பு, ஒரு பக்கம் தலைவலி மாதிரி வர்றது, இல்ல ரெண்டு பக்கமும் தலை வலிக்கிறது, தலைக்குள்ள ஏதோ குத்துற மாதிரி உணர்வு, அப்புறம் யாரோ புடிச்சு தள்ளுற மாதிரி சிலருக்கு இருக்கிறது, ஜால பெயின் வர்றது, இந்த மேண்டிபிள் ஜால, அப்புறம் கண்ணுல வலி வர்றது, ஃபேஸ்ல எல்லாம் வலி வர்றது, அப்புறம் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டுங்கிறது இந்த கழுத்துல இருக்கிற மசில், அப்புறம் ட்ரெபீசியஸ் இந்த இடத்துல இருக்கிற மசில், இந்த ரெண்டு மசில் வலிக்கிறது, இல்ல கொஞ்சம் ஸ்கேப்புலால ரைட்டோ லெப்டோ வலிக்கிறது, அதுல லெப்ட்ல ஸ்கேப்புலால வலிச்சு அந்த பெயின் ரேடியேட் ஆகி முன்னாடி வந்தாதான் ஓவரா பயப்படுறது. இல்ல காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு ஒன்னு இருக்கு, இன்ஃபிளமேஷன் ஆஃப் இது ரிப்ஸ், அதுல ஏதாச்சும் அது மாதிரி இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாம் வலிச்சிட்டு இருக்கும். இதை தவிர இன்னொன்னு பால்பிட்டேஷன், அந்த கொஞ்சம் டக் டக் டக்னு துடிக்கிற மாதிரி, அதில் அதுவுமே இந்த சர்வைக்கல்னால பெயின் இன்க்ரீஸ் ஆகி ரேடியேட் ஆகி அது மாதிரி எல்லாம் வரும். சோ இது மாதிரி எல்லாம் சேர்ந்து இருக்கங்காட்டி கன்ஃபார்மே பண்ணிடுறீங்க இது வந்து ஹார்ட் அட்டாக் தான் வரப்போகுது, ஹார்ட் பிரச்சனை தான் அப்படின்னு. ஆனா அப்படி கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வருஷமா இருக்கு, 6 மாசமா, 2 வருஷமா இருக்கு, இப்படியா வந்து ஹார்ட் அட்டாக் சிம்டம் உங்களை ஸ்லோவா 1 இயர் 2 இயர்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்காது. சர்வைக்கல் சிம்டம் தான் அப்படி ஸ்லோவா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். சரி, சர்வைக்கல் அப்படின்னு சொல்றேனே அதுக்குள்ள என்னங்கிறது இப்ப நான் சொல்லிடுறேன். இதை தவிர சிம்டம் வந்து தலை சுத்துறது, வாமிட் சென்சேஷன் வர்றது, இல்ல காதுக்குள்ள வலி, இல்லாட்டி காதுக்குள்ள சவுண்டு, டினிட்டஸ் சவுண்டு, இதெல்லாம் சர்வைக்கலோட அசோசியேட்டட். சர்வைக்கல்னா கழுத்துல C1ல இருந்து C7 வரைக்கும் இருக்கிற எலும்பு, அதுக்குள்ள இருக்கிற ஜவ்வு, அதுக்குள்ள போற நரம்பு, இது வந்து இதுல பிரச்சனை வருது. பிரச்சனை எப்படி வருதுன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ்னால தான் மெயினா 70% வருது. அதை தவிர தூக்கமின்மை, குனிஞ்சு மொபைல் பாக்குறது, பெரிய தலைவாணி வச்சு படுக்கிறது, மல்லாந்து படுக்கிறப்போ, சைட்ல படுக்கிறப்போ வைக்காம படுக்கிறது, வேகமா வண்டி ஓட்டுறது, ஷாக் அப்சார்பர் சரியில்லாத டூ வீலர் ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு. நோய் என்னென்ன இதுக்குள்ள இருக்குன்னா சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், சர்வைக்கலை ரொம்ப கஷ்டப்படுத்தி அது ஸ்ட்ரெயின் ஆயிருது. இதான் இருக்கிறதுலயே சின்னது. அது தவிர cervical spondylosis or cervical spondylitis, கழுத்துல எலும்பு தேய்மானமாகி இடைவெளி கம்மியாயிருது. இதை தவிர ஜவ்வு வீங்கிறது, disc bulge, disc protrusion, disc prolapse, இல்ல ஜவ்வு விலகிடுறது, இல்ல நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, பிரேக்கியல் நியூரால்ஜியா, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வருது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வந்தா கழுத்துக்கான எக்ஸசைஸ் பண்ணாலே நல்லாயிடும். இதை தவிர சுகர் பேஷண்ட்ஸுக்கோ இல்ல கழுத்தெலும்பு தேய்மானமோ இல்ல சின்ன இன்ஜுரி ஆனாலோ கையை தூக்குனா வலி, சைட்ல கொண்டு போய் மேல வரைக்கும் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா நைட் இந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி, இது வந்து frozen shoulder, adhesive capsulitis or periarthritis. இது உள்ளுக்குள்ள இன்ஃபிளமேஷன் நீர் கோர்த்துட்டு ஜவ்வு ஒன்னோட ஒண்ணு ஒட்டி தான் இந்த மாதிரி பெயின் எல்லாம் வருது, ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறையுது. சோ இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து இதனாலையும் அப்படி ஃப்ரோசன் ஷோல்டர் லெப்ட்ல வந்துருச்சுன்னா அந்த இன்ஃபிளமேஷன் நீர் வந்து இங்க இறங்கி சீ பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அதான் நீருங்கிறது. அது இங்க இறங்கி அதெல்லாம் வந்து வலியை கொடுக்கும். இதுக்கான எக்ஸசைஸ் ரெண்டுக்கும் சேர்ந்து ஒன்னு இது மாதிரி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 7 தடவை, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் 7 தடவை. இது வந்து நெக் பெயினுக்கும் ஷோல்டர் பெயினுக்கும் செஸ்ட் பெயின் எல்லாத்துக்குமே யூஸா இருக்கும். திரும்ப 7 தடவை, திரும்ப ஆன்டி கிளாக் வைஸ் 7 தடவை, திரும்ப 7 தடவை, திரும்ப 7 தடவை, 3 செட்ஸ், 7 தடவை ஃப்ரண்ட், 7 தடவை back, 21 times clockwise, 21 times anti clockwise. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இது நல்லாவே குறையும். இதை தவிர நான் சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ், இதை செஞ்சாலும் நல்லாவே குறையும். 7 தடவை இப்படி கையை ஸ்ட்ரைட்டா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி செய்யுங்க. எல்போவை இப்படி விரிக்காதீங்க, ஷோல்டருக்கு நேரா போடணும், நெக் வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இந்த எக்ஸசைஸும் வலியை நல்லா ஷோல்டர் வலியோ நெக் பெயினோ செஸ்ட் பெயினோ இருந்தா நல்லா குறைக்கும். இதை தவிர மூணாவதா என்னன்னு கேட்டீங்கன்னா இப்படி கையை கோர்த்து மேல வரைக்கும் கொண்டு போய் 10 என்ற வரைக்கும் வச்சிருந்து கீழே கொண்டு வந்து 10 என்ற வரைக்கும் வச்சிருக்கிறது. இந்த மாதிரி இந்த எக்ஸசைஸும் 7 தடவை 3 செட்டு, எல்லாமே 3 செட்டு 21 தடவை செய்யலாம். இந்த எக்ஸசைஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை தவிர என்னன்னு கேட்டீங்கன்னா எலிவேஷன் டிப்ரெஷன், இப்படி தூக்கி 10 என்ற வரைக்கும் வச்சிருக்கிறது, கீழே போட்டு 10 என்ற வரைக்கும் வச்சிருக்கிறது. இந்த மாதிரி 7 தடவை ரிப்பீட் பண்ணாலும் நல்லா பெயின் குறையும். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு இந்த வலியை போக்குங்க. இந்த வலி போறதுக்கு ஐஸ் 10ல இருந்து 15 நிமிஷம் கையகல ஏரியாவுக்கு வைங்க, கண்டிப்பா வலி போகும். ஐஸ் வச்சு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். 10 to 15 minutes. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. பிசியோதெரபி கன்சல்டேஷன் வேணா என்ன கால் பண்ணுங்க. This Prakash physiotherapist.